Ramanathapuram அரசியல் வரலாற்றுல ஒரு முக்கியமான சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில ஜெயிக்கிற கட்சி தான் தமிழகத்துல ஆட்சி அமைக்குங்கிற கருத்து கடந்த காலங்கள்ல இருந்து இருக்கு. இந்த தேர்தல்ல இப்படி நடக்குமான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தொகுதியோட எம்எல்ஏ காதர் பாட்ஷா இந்த தொகுதிக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா, திமுக அரசு சார்புல அந்த பகுதி திமுக அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் போற எல்லா இடத்துக்கும் போயிட்டு மக்கள் பணிங்கிற பேர்ல திமுக ஆட்சியோட ஸ்டிக்கரை ஓட்டுற வேலைய ரொம்ப சிறப்பா செய்யறாரு. மக்களோட பிரச்சனை என்னன்னு தெரியணும்னா களத்துக்கு வந்து மக்களோட மக்களா இருந்தாதானே தெரியும். இந்த பகுதியில மீன்பிடி தொழில் பிரதானமா இருக்கு. அதுல மீனவர்கள் பிடிச்சு தர மீன்களை அரசே நேரடியா கொள்முதல் செய்யணும். மீனவர்கள் பிடிச்சிட்டு வர மீன்களை சேமிச்சு வைக்க குளிரூட்டப்பட்ட சேமிப்பு கிடங்கு வேணும். பல ஆண்டுகளா இருக்கிற குடிநீர் பிரச்சனைகளை அரசே தீர்த்து வைக்கணும். ராமேஸ்வரம் பாதாள சாக்கடை திட்டம் சரிவர செஞ்சு தரணும்னு எக்கச்சக்க கோரிக்கைகளை வச்சிருக்காங்க இந்த தொகுதி மக்கள். இதெல்லாம் ஸ்டாலின் மாடல் அரசுக்கு தெரியாதா? இல்ல அவங்க கவனத்துக்கே போகலையா? அடிக்கடி வெடிக்கிற மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு வேணுங்கிறது இந்த மக்களோட ரொம்ப நாள் கோரிக்கையா மட்டும்தான் இருக்கு. மக்களோட பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு காணப்படும்னு சொன்ன ஸ்டாலின் மாடல் ஆட்சியில தொகுதி வாரியா தீர்த்து வைக்கப்பட்டதான்னு முதல்ல பாருங்க. அதுக்கப்புறம் ஓரணி தமிழ்நாட்டோட உங்க கிஃப்ட் பாக்ஸை எல்லார் வீட்லயும் திரிக்கிறத பத்தி யோசிக்கலாம். அடுத்ததா Vilathikulam. தூத்துக்குடி மாவட்டத்துல கடைக்கோடியில இருக்கக்கூடிய தொகுதி தான் Vilathikulam. முழுக்க முழுக்க மானாவாரி விவசாயத்தை கொண்டது. மிளகாய் வத்தல் சாகுபடி தான் நிறைய பயிரிடப்படுது. வேம்பார் முதல் தருவைக்குளம் வரைக்கும் 30 கிலோமீட்டர் தொலைவுக்கு கடற்கரை, மீன்பிடி தொழில், உப்பள தொழில் நடக்குது. அது மட்டும் இல்லாம கரிமூட்டும் தொழில் என பன்முக தொழில்கள் இந்த தொகுதியில இருக்கு. ஆனாலும் இந்த பகுதி இளைஞர்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு இல்லை. அதிமுகவுக்கு இந்த தொகுதியில அதிக செல்வாக்கு இருக்கு. ஆனா இப்போ இந்த தொகுதி திமுகவோட கைவசம் இருக்கு. திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ மார்கண்டேயன் இந்த தொகுதி மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னு வாங்க பார்க்கலாம். அதிமுகவோட செல்வாக்கு அதிகமா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த தொகுதியில திமுக நிர்வாகிகள் காழ்ப்புணர்ச்சியோட செயல்படுறாங்க. மக்கள் தேவையை விட திமுக கட்சியை எப்படி வளர்க்கலாம்ங்கிறதுல தான் அதிகமா ஃபோக்கஸ் பண்றாங்கன்னு மக்கள் சொல்றாங்க. வெங்காயம், மிளகாய் வத்தல், மல்லி மற்றும் சிறுதானிய பயிர்கள் எல்லாத்தையும் கொள்முதல் செய்ய அரசே நிலையங்களை அமைச்சு கொள்முதல் செய்யணும். எப்போதும் வென்றான் நீர்த்தேக்கத்தை முழுமையா தூர்வாரி அதிக அளவுல தண்ணீரை தேக்கணும். இந்த மாதிரியான கோரிக்கைகளை இந்த தொகுதி மக்கள் முன்வைக்கிறாங்க. வழக்கம் போல இந்த தொகுதி எம்எல்ஏவும் பொம்மை முதலமைச்சர் சொல்றத சரியா செய்யறாரு. தொகுதி பக்கமே வரதில்லை. இது எல்லாத்தையும் சரி பண்ண மக்களுக்கு நல்லாட்சி அமைச்சு தர வரட்டும் எடப்பாடியார், மாறட்டும் இரட்டை இலை. மூணாவதா Muthukulathur. முதுகுளத்தூர்ல ஜாதி ஓட்டுகள் தான் பெரும்பாலும் ஆட்சியை யார் பிடிப்பாங்க அப்படிங்கிறத தீர்மானிக்குது.
அதிமுக 2 முறையும், திமுக 2 முறையும், ஃபார்வர்ட் பிளாக் 3 முறையும், காங்கிரஸ் 4 வாட்டியும் வெற்றி பெற்று இருக்கக்கூடிய இந்த தொகுதி இப்போ ஆளும் அரசோட கைவசம் இருக்கு. அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது 5 வருஷமும் முதுகுளத்தூர் தொகுதி பிரச்சனைகள் பத்தி கிருத்திகா மகளிர் அணி மாநில நிர்வாகி அப்படிங்கிற முறையில அடிப்படையில உரிய அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு வந்து மக்கள் மத்தியில நிறைய செல்வாக்கு பெற்றிருக்காங்க. ஆனா திமுக ஆட்சியில இந்த தொகுதி எம்எல்ஏ தொகுதி பிரச்சனை பத்தி எத்தனை தடவை பேசியிருப்பாங்கன்னு கேட்டா அது கேள்விக்குறிதான். பெரும்பாலும் மழையை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த முதுகுளத்தூர் ஊராட்சிகள்ல குடிநீர் பிரச்சனை தலைவிரிச்சாடுது. காவேரி குடிநீர் முதுகுளத்தூர்ல சில தெருக்களுக்கு மட்டும்தான் விநியோகம் செய்யப்படுது. இதனால தண்ணீர் பிரச்சனை தொடர்கதையா இருக்கு. நீர்வளம் நிரம்பிய குளங்கள் கொண்ட இந்த தொகுதியில இவ்வளோ தண்ணீர் பிரச்சனை இருக்குன்னா மற்ற ஊராட்சிகள்ல குடிநீர் தட்டுப்பாடு எப்படி இருக்கும்னு சொல்லவா வேணும். இந்த தொகுதியில திமுக அமைச்சரா இருக்கக்கூடிய ராஜகண்ணப்பன் திமுக கட்சிகளை வளர்க்கறதுக்கும் ஸ்டாலின் மாடல் அரசோட ஸ்டிக்கர் ஒட்டுறதையே ஒரே கடமையா செஞ்சுட்டு இருக்காரு. இவங்களுக்கெல்லாம் மக்களை பத்தி யோசிக்க கூட நேரம் இல்லையா? அவங்களுக்கு நேரம் இல்லாம இருக்கலாம், ஆனா நமக்கு இன்னும் டைம் இருக்கு. மக்களே, உங்களை பத்தி சிந்திக்கிற மக்கள் தலைவர் எடப்பாடியார் மறுபடியும் முதலமைச்சராகணும். மக்களோட பிரச்சனை தீரணும்.